ஓம் நம சிவாய. இன்னைக்கு thiruvempavai பாசுரம் எட்டுடைய அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். அந்த பாட்டை எப்படி படிக்கிறதுன்னு பார்க்கலாம். கோழி சிலம்பச் சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியீதென்ன உறக்கமோ வாய்த்திரவாய் ஆழியான் அன்புடைமை யமா யாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இப்போ இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த தோழியே எழுப்ப வந்தாங்க இல்லையா பெண்கள், அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, அன்பு தோழியே, கோழி கூவிருச்சு, பறவைகளெல்லாம் கீச் கீச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிடுச்சு. சரி கம பதனி சரி கம பதனி சான்ற ஏழு ஸ்வரங்களுடன் வாத்தியங்களும் இசைக்க ஆரம்பிச்சாச்சு. margazhi மாதம்னா பொதுவாக இந்த பாட்டு எல்லாம் பாடுவாங்க இல்லையா, ஸோ அதையும் பாட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். நம்மளோட அண்ணாமலையார் கோயிலில் வந்து வெண் சங்குகள் வந்து முழங்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம கோவிலில் பொதுவாக சங்கு ஊதுவாங்க இல்லையா, அதை வந்து முழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு நல்ல வேளையில் உலகத்தில் எப்படி இருள் நீங்கி வெளிச்சம் வருதோ அதே மாதிரி பரஞ்சோதியான அந்த ஒளி வீசி கொண்டிருக்கிற அந்த சிவபெருமானை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். அவருடைய பெரும் கருணையை அவருடைய பெரும் கருணையை எண்ணி நாங்கள் ஆச்சரியத்தில் உட்கார்ந்துட்ருக்கோம். அவருடைய சிறப்புகளை பாடிட்டுருக்கோம். ஆனால் நீயும் எதுவுமே காதில் விழாத மாதிரி அப்படியே தூங்கிட்டே இருக்காயே, இந்த உறக்கத்துக்கே சொந்தக்காரியே நீதானா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் இவ்வளோ நாங்கள் எழுப்பி இன்னும் பேசாமலேயே இருக்கியே, பேச மாட்டேன் என்கிறாயே, வாழ்க வாழ்க, நீ நல்லா தான் வாழ்ந்த வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி அந்த கோபத்துலேயும் வாழ்த்துறாங்க. பார்க்கடல்ல யார் இருப்பா? திருமால் இல்லையா? பார்க்கடல்ல பள்ளி கொண்டுள்ள அந்த திருமாலுடைய சிவபக்தியை பற்றி உனக்கு தெரியும்ல அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வந்து வராக அவதாரம் எடுத்து shivan உடைய திருவடியை காண சென்றவர் மகாவிஷ்ணு. அந்த அடிமுடி தரிசனத்தில் அவர் வந்து திருவடியை காணுவதற்காகவே வராக அவதாரத்தை எடுத்தவர். அப்படிப்பட்ட பெருமையுடைய உலகத்துக்கே முதன்மையான ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் எப்படிப்பட்டவர்னா ஏழைகளின் தோழன். ஏழைகளின் தோழனாக இருக்கும் அந்த சிவபெருமானை பாடி மகிழ சீக்கிரம் புறப்பட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இதுதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். இப்போ ஒவ்வொரு லைனையும் நீங்கள் படிச்சிங்கன்னா அதனோட அர்த்தம் புரியும். கோழி சிலம்பச் சிலம்பும், கோழி கூவிருச்சு, குருகெங்கும் ஏழில் இயம்ப, குருகெங்குமும் குருகெங்கும்னா குருகுனா அந்த குட்டி குட்டி பறவைங்க இருக்கும் இல்லையா, கிச்சு கிச்சின்னு சொல்கிறது, அந்த மாதிரியான பறவைகளும் எழுந்தாச்சு. ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கும், அந்த ஏழு ஸ்வரங்களாக இருக்கக்கூடிய அந்த சப்த ஸ்வரங்களும் ஆரம்பிச்சாச்சு. அந்த இதுவும் கூட பாட ஆரம்பிச்சிட்டாங்க சப்த ஸ்வரங்களில். இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி, அதாவது வெண் சங்கும் முழங்கியாச்சு. பரஞ்சோதியாக ஜோதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய கேழில் பரங்கருணை, கருணைக்குரியவன், கருணையே வடிவானவன் கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, அவரை பற்றி நாங்கள் புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறோம், உனக்கு கேட்கலையா? பரஞ்சோதி ஸ்வரூபமாக எப்படி ஏ இருட்டானது விலகி ஒளி வீசும் பொழுது எப்படி பிரகாசமாக இருக்குமோ அதே மாதிரி பரஞ்சோதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலையாரின் புகழை அவருடைய கருணையையும் பற்றி பாடிக்கொண்டிருப்பது உனக்கு காதில் விழவில்லையா? வாழீதென்ன உறக்கமோ வாய்திறவாய், என்ன அப்படி என்ன உனக்கு உறக்கம் வேண்டி கிடக்கு, அப்படி என்ன தூக்கம் வேண்டி கிடக்கு, வாய்த்துற வாய் திறந்து பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆழியான் அன்புடைமை யாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை. ஆழியான் அன்புடைமை அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் அந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற அந்த திருமாலை, ஆழிமழை அப்படின்னு ஆழிமழை கண்ணா நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆழியான் அப்படின்னா மகாவிஷ்ணுவை சொல்கிறது இந்த இடத்துல. ஆழியான் வந்து எப்படி அவர் வந்து வராக அவதாரத்தை எடுத்து எப்படி அவருடைய திருவடியை தரிசிச்சாரோ அப்படிப்பட்டவரும் ஏழைக்கு பங்காளனாகவும் ஏழை பங்காளனாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை பாடறதுக்கு வா, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க தோழிகள். இப்போ இது உங்களுக்கு இந்த பாசுரத்தோட அர்த்தம் புரிஞ்சிருக்கும். மறுபடியும் ஒரு தடவை இந்த பாசுரத்தை பார்க்கலாம். கோழி சிலம்பச் சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழீதென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை யா யாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். இப்போ இந்த பாசுரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததில் பாசுரம் ஒன்பதை எப்படி படிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதனோட அர்த்தத்தை எப்படி என்னன்றதை பார்க்கலாம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.